ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு தான் இந்த பதிவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். கடகம் ராசி அப்படின்னு சொன்னால் மிகவும் ஒரு முக்கியமான ராசினே சொல்லலாம் இருக்கிற 12 ராசியிலுமே. ஏன்னா ராசியை தீர்மானிக்கும் சந்திரன் வீடு கடகம் ராசியை அமைஞ்சிருக்கு. கடகம் ராசியோட அதிபதி சந்திர பகவான். சந்திர பகவான் எப்படி வளர்ந்து தேர்ந்து ஒரு மாதம் முழுவதுமே அவருடைய செயல்பாடுகளை செஞ்சுட்டு வராரோ அது போல இந்த கடகம் ராசிக்காரங்கிட்ட சில அற்புதமான குணங்கள் இருக்குங்க. இதன் மூலமே இவங்க வந்து ஒரு தனிச்சிறப்பு கொண்டவங்களா திகழ்வாங்க கடகம் ராசிக்காரங்க. கடகம் ராசியில பிறந்த இவங்க வந்துட்டு இவங்களோட வாழ்க்கையில ஒரு லட்சியத்தை கொண்டு செயலாற்றுவாங்க. எந்த ஒரு செயலையுமே இவங்க கிட்ட ஒரு செயலை நாம செய்ய சொல்லி கேட்டால் சுறுசுறுப்பாக செயல்பட்டு அந்த செயலை ரொம்பவும் திறமையாக வெற்றி அடையும் வகையில் அந்த ஒரு செயலை திறம்பட செய்யக்கூடியவங்களாக திகழ்வாங்க இந்த கடகம் ராசியில் இருக்கவங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்துட்டு எல்லார்கிட்டையுமே ரொம்பவும் சகஜமாக பழகி மற்றவங்க நமக்கு எதிரில் பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஒரு இயல்பு அப்படிங்கிறது இவங்ககிட்ட தனிச்சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எளிதில் அனைவர்கிட்டையுமே ரொம்பவும் சகஜமாக பேசி நண்பர்களாகக்கூடிய ஒரு இயல்பு இவங்கக்கிட்ட இருக்கும். பிறகு இவங்க எடுத்த எந்த ஒரு காரியத்தையுமே சரிங்க ரொம்பவும் தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சு அதன் பிறகு தான் அவங்க அந்த செயலில் ஈடுபடுவாங்க. என்னடா இந்த கடையவன் வந்துட்டு எந்த ஒரு செயலையுமே டக்குன்னு செய்கிறான், இவ்வளோ ஈஸியாக எப்படி அதை நல்லா முடிக்கிறாங்கிற மாதிரியான எண்ணம் அவங்கள பார்த்து நிறைய பேருக்கு வரும். அது எல்லாமே இந்த கடகராசிங்க ஒரு செயல் செய்கிறதுக்கு முன்னாடி தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சுட்டு அதை எப்படி செஞ்சால் சரியாக செய்வோன்னுட்டு யோசித்து தான் எந்த ஒரு செயலையுமே செய்வாங்க. மேலும் வந்துட்டு இவங்க ஒரு காரியம் செய்யணும்னு துணிஞ்சிட்டாங்களா எக்காரணம் கொண்டு யார் சொன்னாலும் சரிங்க அந்த காரியத்திலிருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. அப்படி பின்வாங்கிறதுமே இவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயலாக தான் இருக்கும். துணிந்ததுக்கு பிறகு துயரம் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அதற்கேற்றாற் போல இவங்களது செயல் அப்படிங்கிறது இருக்கும். இவங்க செய்யும் செயல் எல்லாமே நண்டுபிடி போல் அவங்களது காரியத்தை செஞ்சு முடிக்கணுங்கிற மாதிரியான ஒரு சிறந்த சிந்தனை கொண்டவங்களா இருப்பாங்க. மேலும் இரக்க குணம் இவங்க கிட்ட இருக்குங்க. எளிதில் உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. யாராவது ஒருத்தங்க உதவின்னு வந்துட்டா கட்டாயம் அவங்களோட எப்படி சொல்றதுன்னா உதவி செய்வாங்க. அவங்களது மனம் மகிழும்படியானதாக செயலாக தான் இவங்களது செயல் அப்படிங்கிறது இருக்கும். மேலும் வந்துட்டு இவங்க கிட்ட இந்த மாதிரி ஈஸியாக வந்துட்டு அவங்களோட கஷ்டத்தை சொன்னாவே இவங்க கஷ்டமாக எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணுங்கிற மாதிரியான யோசனை தான் இந்த கடகம் ராசிக்காரங்களுக்கு இருக்கும். இவ்வளோ நல்ல உள்ளம் கொண்டவங்களுக்கு இவங்க மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்கிற விஷயங்கள் எல்லாமே மற்றவங்களுக்கு சரியாக இருக்குங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கை சரியாக அமைஞ்சிருக்குமா அப்படின்னு பார்த்தா இவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டம், துன்பம், துயரம் இது எல்லாமே இருக்குங்க. ஆனால் அதை எப்பவுமே ஒருபோதும் வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க. மற்றவங்களுக்கு கஷ்டம் ஒன்று வந்துட்டால் கட்டாயம் அவங்களுக்கு வந்துட்டு நல்ல வழியில் செயல்படுத்துவதற்கான அனைத்து தீர்வுமே எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டம், துன்பம், உங்களது தொழிலில் ஏற்படும் காரியத்தடை அனைத்தும் விலக நீங்கள் என்ன பண்ணலான்னா, தொடர்ந்து முருகப்பெருமான் கடவுள் இருக்கார் இல்லையா, அந்த கடவுளை வணங்கிட்டு வாங்க. உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது மென்மேலும் உயர்ந்து காணப்படும். ஏன்னா வந்துட்டு எப்படி சூரனை வதம் செஞ்சு முருகப்பெருமான் உலகிற்கு நல்வழி செஞ்சாரோ அதுபோல் நம்மளோட வாழ்க்கையில் வரும் அனைத்து காரியத்தடைகளும் விலக்கி நம்மளோட வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்துவதற்கு முருகன் ஆசீர்வாதம் கட்டாயம் நமக்கு தேவைங்க. மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களது வாழ்க்கை வளமாக நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து நாம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம், பூசம், ஆயில்யம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏற்ற பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, புனர்பூசம் 4ஆம் பாதம் எந்த ஒரு செயலையுமே தெளிவான ஞானத்தோட அவங்களது வேலைகள் அனைத்தையுமே திட்டமிட்டு செயல்பட்டு எப்படி நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவது அப்படிங்கிறதுக்கு ஏற்றாற் போல வாழும் புனர்பூசம் 4ஆம் பாதம்காரம் உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் உங்களுக்கு எப்படா நம்மளோட வாழ்க்கையில் முன்னேறுவோம், கஷ்டம் அப்படிங்கிறது எப்போ ஒளியும்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரும் மாதமாகவே அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும் மாதமும் இந்த மாதம்தான். ஏன்னா உங்களோட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களோட நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் செய்கிற அனைத்து முயற்சியுமே வெற்றியாக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது வரைக்கும் தொழிலில் முன்னேற்றம் இல்லை, வியாபாரத்தில் லாபம் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களது வருத்தங்கள் தீரும், உங்களது குடும்ப சூழ்நிலையில மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும், வியாபாரம் நல்லா இருக்கும். இதன் மூலம் லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இந்த சமயத்தில் நீங்கள் புதிய தொழில் ஏதாவது எடுத்து செஞ்சால் கூட உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமையுங்க. இந்த வாய்ப்பை கட்டாயம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களோட செயல்கள் அனைத்தும் லாபம் தரும் வகையில் அமையும் அப்படிங்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாமல் தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் எவ்வளவோ தடைகளை பார்த்துருப்பீங்க. என்னடா வாழ்க்கைங்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட அனைத்து தடங்களுமே உங்களை விட்டு அகலுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பணியாளர்களுடன் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனை அப்படிங்கிறது சுமூகமாக தீரும். அதன் பிறகு திருமணத்திற்காக காத்திருக்கும் உங்களுக்கு தகுந்த வரன் கூடிய விரைவில் அமையுங்க. உங்களுக்கு இப்போ வந்துட்டு ரொம்பவும் துவண்டு போய் காணப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட மனம் தைரியத்தையும் தன்னம்பிக்கையுமே வந்துட்டு உங்களோட மனதில் அதிகரித்து காணப்படும். உங்களது பிள்ளைகளால் உங்களது வாழ்வை உயர்வு நிலைக்கு கொண்டு செல்ல முடியுங்க. இதுவரைக்கும் உத்தியோகம் தொழிலெலாம் வந்துட்டு ரொம்பவும் நெருக்கடியாக இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே இல்லாமல் சூரியனை கண்ட பனி போல விலகும் காலமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் உங்களோட அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு வந்து உங்களை ரொம்பவும் பயமுறுத்திட்டு வந்த சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா இப்போ வக்கரம் அடைஞ்சிருக்காருங்க. இதன் மூலம் இதுவரைக்கும் உங்களது உடல் நிலையில் ஏற்பட்டிருந்த பயங்கள் அனைத்தும் நீங்கி உங்களது மருத்துவ செலவுமே குறைஞ்சு காணப்படும். மேலும் நீங்கள் இதுவரைக்கும் இருந்த உடல் பிணி நீங்கி கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை நல்ல முன்னேற்றமாக இந்த மாதம் காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ சிகிச்சைகள் வந்துட்டு கட்டுக்குள் வரும் மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் திகழப்போகுது. அடுத்து பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன். நீதி, நேர்மை, நியாயம் சொல்லிட்டு ஒரு வட்டம் போட்டு இதுக்குள்ளே தான் நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறது கேட்டாற் போல வாழும் உங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் ஒரு திருப்பு முனையாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்குமே வந்துட்டு தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீருங்க. இது வரைக்கும் வந்துட்டு நீங்கள் எதை கண்டு பயந்துட்டு இருந்தீங்களோ அதை எல்லாமே சிறப்பாகவும் ரொம்ப துணிவாகவும் செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. ஏன்னா வந்துட்டு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிச்சுட்டு உங்களுக்கு பயமுறுத்திட்டு வந்திருந்த நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்குமே உங்களுக்குள்ளே இருந்த பயம் அனைத்துமே நீங்கி உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுவதற்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான வாய்ப்பாக அமைஞ்சிருக்கிறதாவே சொல்லலாம். உங்களோட உழைப்பு அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, உங்களோட செயல்திறன் என்னன்னு இது வரைக்கும் தெரியாமல் இருந்த எல்லோருக்குமே உங்களது செயல்திறனை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக அமையும். பயம் நீங்கி மன தெளிவு அடையக்கூடிய மாதமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுவரைக்கும் உங்களது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் ஒரு முடிவுக்கு வருங்க. அனைத்து குழப்பங்களும் விலகி மனமகிழ்ச்சி உண்டாகும் மாதமாக அமையும். வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செஞ்ச உங்களுக்கு கூடிய விரைவில் வேலை வாய்ப்பும் கிடைக்கும். என் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும் மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. மேலும் வந்துட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே கொஞ்சம் முன்ஜாக்கிரதையோடு செய்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா வந்துட்டு அவசரம் எதுலேயுமே கூடாது. தீர்க்கமாக யோசிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமையும். அடுத்து கடகம் ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, வாழ்க்கையோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் அதை செயல்படுத்தணுங்கிற மாதிரி வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா மாதம் முழுக்கவுமே உங்களோட பாக்கிய அதிபதி பஞ்சம ஜீவனாதிபதி ஸ்தானத்தில் சஞ்சார நிலை அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க எல்லா கிரக நிலையுமே. இதன் மூலம் உங்களுக்கு வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் கஷ்டங்களுமே விலகும். நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்திருக்கும் நீங்கள் செஞ்ச செயல், அந்த தடைகள் விளங்கி உற்சாகமாக செயல்படக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் எல்லாமே உங்களுக்கு வட்டியோடு திரும்ப பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு அமையுங்க. வியாபாரத்தில் சிறிய முதலீட்டில் பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும் மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.